குருவே சரணம் சரணம்.
நமஸ்காரம் அம்மா. இன்று நான் எம் தியானம் செய்தேன். அதில் ஏற்பட்ட என் அனுபவங்களை சொல்கிறேன். முதலில் சுவாசத்தை நீண்ட நேரம் ஆழமான சுவாசம் எடுக்க முடிந்தது. இரண்டாவது, உடல் முழுவதும் அதிர்ச்சியை உணர்ந்தேன். மூன்றாவது, முதுகுத்தண்டு அடியில் ஒரு அக்னியை உணர்ந்தேன். நான்காவது, முதுகுத்தண்டின் பின்புறம் ஏதோ ஒன்று லேசாக ஊர்ந்து மேல் நோக்கி நகர்வதை உணர்ந்தேன். ஐந்தாவது, தியானம் முடித்த பிறகு சற்று நேரம் கண்கள் மூடிய நிலையிலே இருந்தேன். அப்பொழுது என்னை சுற்றி உடல் கடந்த அனுபவத்தை உணர்ந்தேன். இதுவே எனக்கு இன்று கிடைத்த அனுபவம். உங்களிடம் பகிர்ந்து கொள்கிறேன். நன்றி. நன்றாக இருந்தது. மிக்க நன்றி.
என்ன புண்ணியம் செய்தேனோ.